எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவா. அதுக்கு வெண்ணிலா சொல்றாங்க, ஆமா நான் அப்படிதான் பண்ணேன், வேணும்னு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது சொல்றாங்க, ஆமா சக்தி மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சின்ன வயசுல இருந்து சொல்லி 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 அவரோட பொண்டாட்டியாவே நான் மனசுல வாழ ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு அவர் இல்லைன்னா நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாரும் செஞ்சது கரெக்டா? இப்போ அந்த பொன்னி பொன்னியை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நான் அந்த இடத்த நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா சொல்றாரு. உன்னை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க கூட்டிட்டு வந்தேன், ஜெயா உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தா, அவளே சாகிற அளவுக்கு நீ நினைச்சிருக்கல்ல, உனக்கு எவ்வளோ கெட்ட புத்தி, நல்ல வேளை இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு உங்க அம்மா உலகத்தை விட்டு போயிட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு வெண்ணிலா கிட்ட. என்னப்பா பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? அவங்க எல்லாரும் எனக்கு நல்லது நினைச்சாங்களா? யா யாராவது என் மனசுக்குள்ள எவ்வளோ வலி கஷ்டம் எல்லாமே இருக்குன்னு யாருக்கா தெரிஞ்சுதா? ஒருத்தர் கூட என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. என் மனசு முழுக்க மாமா தான் இருக்காரு, அவருக்கு தடையா இருக்கிறதே அந்த பொன்னி மட்டும்தான். பொன்னிக்காக தான் நான் இதை பண்ணேன். இப்படி பண்ணா அத்தைக்கு பொன்னி மேல கோவம் வரும், அதனாலதான் நான் பண்ணேன். அத்தையை ஒரு பகடக்காயா தான் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எல்லாருமே பயங்கரமா ஷாக்காயி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஓ ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக நீ எங்க அம்மாவே கொலை பண்ண பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு சண்முகம். ஆமா அப்படிதான் பண்ணுவேன், யாருமே என் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, இந்த பொன்னி மட்டும்தான், இப்ப பொன்னி மட்டும்தான் இருக்கக்கூடாது, அதை மட்டும்தான் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. உடனே சிவானியோட அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வரும். நீ பண்ண வேலை என்ன எங்க போய் முடிஞ்சிருக்கு தெரியுதா, என்னோட குழந்தையே சாகடிக்க பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. ஆமா இப்ப ரெண்டு பேரும் ஒன்னும் ஆகலைல்ல, நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. எவ்வளவு திமிரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ஆமா எதுக்கு தெரியுமா கொஞ்சமா கலந்தேன், நிறைய கலந்தா நீங்க செத்துட்டு இருப்பீங்க, அதனால தான் நான் கொஞ்சமா கலந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா நீ வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தியும் பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. போ முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. அதுக்கு சண்முகம் சொல்றாரு, அவளை எதுக்காக நீங்க வெளியே போக சொல்றீங்க, அவ பண்ணியிருக்கிறது அட்டம்ப்ட் மர்டர், நம்ம போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. உடனே மூர்த்திக்கு பயங்கரமா கோவம் வருது. எதுக்காக நீ அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு அடி அடிக்கிறாரு. அடி வாங்குறாங்க. போயிடு, இங்க கண்ணு முன்னாடி நிக்காது, யார் எதிரும் நிக்காத, போ இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. அங்க இருந்து அவங்களும் அழுதுகிட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்ட உடனே ஒரு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறாங்க ஜெயா. இவ எந்த அளவுக்கு போயிருக்கா, என்னால இதை தாங்கிக்கவே முடியல, இதை ஏத்துக்க கூட முடியல, இவ தான் இதெல்லாம் பண்ணாலான்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமா ஃபீல் பண்ணி சந்திரசேகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த பொண்ணு அப்படிதான் பண்ணிருக்குன்னு உறுதி ஆயிடுச்சு இல்லம்மா, விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பொன்னி உள்ள வராங்க. வா பொன்னி உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கூப்பிடுறாரு. உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும், உள்ள வா அப்படின்னு சொல்றாரு. பொன்னியும் உள்ள வராங்க. உஷா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, வெண்ணிலா நல்லா மாட்டிக்கிட்டாலே, அது கூட நான் தான் பண்ணணும்னு ஒத்துக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க.
இவ்வளோ நாள் வெண்ணிலாவை நம்ம நல்ல பொண்ணுன்னு நினைச்சோம், கடைசியில் எப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணி பவானி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. மூர்த்தி யோசிக்கிறாரு, போயிட்டு நம்ம பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி போறாரு. அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் வெண்ணிலா இருக்காங்க. அங்கே போறாரு. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் ஏன் அப்படி பண்ணீங்க, எல்லா இடத்துக்கும் என்ன அடிச்சு போன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. என்னம்மா பேசியிருக்க, நான் பண்ணது எல்லாமே கரெக்டுன்னு உனக்கு தெரியலையா? நான் மட்டும் அந்த இடத்துல உன்னை அடிக்காம இருந்திருந்தா எல்லாரும் சேர்ந்து உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருப்பாங்க. இந்நேரம் நான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருப்பேன், நான் அங்கே வந்து உன்னை பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. நான் உன்னை விட்டு கொடுக்கவே முடியாது, நீதாம்மா எனக்கு எல்லாமே, அவங்க பண்ணட்டும் என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா நான் எப்பவுமே உன் பக்கம்தாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. நான் அங்கே அப்படி நடந்துக்கிட்டேன்னா அதில் கண்டிப்பாக ஒரு நல்லது இருக்கணும், உனக்கு புரியலையா? அங்கே எதுவுமே நீ அசிங்கப்படக்கூடாது, யாரும் உன்னை அடிச்சிடக்கூடாது, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. சரி இங்கேயே இரு கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நான் அடிக்கடிக்கு வந்து உன்னை பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. இல்லைப்பா என்னால் தாங்கிக்கவே முடியல, எனக்கு சக்தி மாமா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. நீ பண்ண வேலையே போதும், கொஞ்சம் பொறுமையா இரு, இந்த பிரச்சனை சரியாகட்டும், அப்புறமா என்ன பண்ணலாம்னு நான் பார்க்கறேன். நீ இங்கே வந்துட்ட, ஆனால் அந்த பொண்ணியை நான் விட்டுருவேனா? நான் யோசிச்சு கண்டிப்பாக நீ நினச்சதை நான் அங்கேருந்தே செய்வேன், அந்த பொண்ணியை நிம்மதி இல்லாமல் பண்ணுவேன், கண்டிப்பாக சக்தியோடு சேர்ந்து வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. சரிப்பா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூர்த்தி வராரு. சக்தி ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டே இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறாரு. சிவானிக்கு உடம்பு சரியில்லாதது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாது, இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டே இருக்காரு. அப்போ வராங்க பொன்னி. பொன்னியும் பார்க்கறாரு, எதுவுமே பேசவே இல்லை. பொன்னி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க, இவ்வளோ விஷயம் வெண்ணிலா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது, சின்ன குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க பொன்னி வெண்ணிலாவை நினைச்சு. வெண்ணிலா யோசிக்கிறாங்க, விடவே கூடாது அந்த பொன்னியை, இங்கே இருந்தே கண்டிப்பா அங்க என்ன பண்ணணும்னு அப்பாக்கு எல்லாமே சொல்லி கொடுக்கணும், விடவே கூடாது, அவ நிம்மதியா அங்க இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க வெண்ணிலா. சிவானி பாப்பா போறாங்க. என்னத்த பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கிட்ட போறாங்க. பொன்னி ரொம்ப பாசமா பாக்குறாங்க.